கர்த்தர் சொன்ன வார்த்தை அத்தனையும் நீதியே. கர்த்தர் இன்று இந்த காரியத்தை சொன்னால் அது நீதி. அதை மாற்றி நாளை சொன்னால் அதுதான் நீதி. கர்த்தர் சொல்வதுதான் நீதி. நீதி என்பது கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான். அப்படி இருக்க அவருடைய நீதியை அவரை வைத்து அவரையே நாம் ஆளுகை செய்ய நினைக்க கூடாது. சாத்தான் சிலுவையில் அதை தான் செய்தான். கர்த்தருடைய நீதியை வைத்தே அவரை சிலுவையில் அறைந்தான். நாம் செய்யக்கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும்.
எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம்.
இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தில் மோசே, ஆரோன், மிரியாம் என்னும் தீர்க்கதரிசிகளின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வனாந்திர பயணத்தில் அவர்கள் நாற்பது வருடங்கள் பயணிக்கிறார்கள். அந்த இடைப்பட்ட அந்த காலத்தில் கர்த்தர் எத்தியோப்பிய ஸ்திரீ ஒருவரை மோசே ஐயா மணந்து கொள்ளும்படி சொல்லுகிறார். அதேபடி மோசே ஐயா மணந்து கொள்ளுகிறார். ஆனால் மோசே ஐயாவின் சகோதர சகோதரிகளான ஆரோன் ஐயாவும் மிரியாம் அம்மாவும் அவர்களும் இருவரும் தீர்க்கதரிசிகளாய் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் மோசே ஐயா செய்த காரியம் தவறு என்பது அவர்களுடைய கருத்தாய் இருக்கிறது. எப்படி அந்நிய ஸ்திரீயை மணக்கலாம்? முதலில் அவர்கள் வைத்திருக்கிற வாதம் மிக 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 வேதத்தின்படி சரியானதாக இருக்கிறது. இந்த இடத்தில் இந்த வேத பகுதியை கவனித்தால் கர்த்தருடைய பிள்ளைகளை குறை சொல்லுகிறவர்களுக்கு மிகப்பெரிய தெளிவு ஒன்று கிடைக்கும். அது என்னவென்றால், இந்த இடத்தில் மிரியாம் அம்மாவும் ஆரோன் ஐயாவும் இருவரும் சகோதரரான மோசே ஐயாவை நோக்கி, நீங்கள் செய்தது தவறு, அந்நிய ஸ்திரியை எப்படி மணக்கலாம் என்று கேட்கிறார்கள். லேவியர்கள் அந்நியரை மணக்க கூடாது என்பது கர்த்தருடைய திட்டம், அவருடைய கட்டளையா இருக்கிறது. அவரே இந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க மோசே ஐயாவை அந்த கட்டளையை மீறும்படி சொல்வதும் கர்த்தர் தான். இந்த இடத்தில் ஒன்று கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் தெளிவாக இந்த வார்த்தை கொடுக்கப்படவில்லை என்றாலும் எத்தியோப்பிய ஸ்திரீயை மணந்தது நிமித்தம் அவர்கள் இருவரும் மோசே ஐயாவை ஆஹ் பரிசுத்தர் இல்லை என்பது போல அவர்கள் தவறாக பேசுகிறார்கள். ஆனால் மோசே ஐயாவோ சாந்த குணத்தோடு அவைகளை பொறுத்து கொள்கிறார். இந்த இடத்தில் அவர் சாந்தமாய் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தில். அதனால் இந்த வேத பகுதியை கவனிக்கும் போது அவர்களுடைய வாதம் சரி என்பது போல தோன்றும். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போது அவர்கள் மோசே ஐயாவை குற்றப்படுத்துகிறார்கள். நீங்கள் செய்தது தவறு என்று குற்றப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்க கர்த்தர் மிரியாம் அம்மாவையும் ஆரோன் ஐயாவையும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். சொல்லிவிட்டு கர்த்தர் மேக ஸ்தம்பத்தில் ஆசரிப்பு கூடார வாசலில் வந்து நிற்கிறார். அப்பொழுது அவர்கள் அங்கு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார்கள். இங்கே வாருங்கள் என்று மீண்டுமாக கர்த்தர் அழைக்கிறார். அப்பொழுது அவர்கள் இன்னும் கிட்ட வருகிறார்கள். ஒருவேளை அவர்கள் பயந்து தூரமாக நின்றிருக்கலாம். இன்னும் கர்த்தரிடத்தில் அருகாமையில் வருகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை அழைத்து அவர்களிடத்தில் முதலில் கனிவாக தான் பேசுகிறார். இந்த உலகத்தில் ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் அவர்களுக்கு நான் சொப்பனத்தின் மூலமாகவும் உவமையாகவும் தரிசனமாக கனவாக நான் அவர்களோடு பேசுவேன். அப்படிப்பட்டவர்கள் தீர்க்கதரிசிகளாய் இருக்கிறார்கள். ஆனால் மோசேயோ என்னை முகமுகமாய் சந்தித்து பேசுகிற ஒரு மனிதனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசிக்கு நீங்கள் பயப்படாமல் போனதென்ன? நீங்கள் எப்படி வாய் துணிந்து இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்க. இந்த காரியத்தை நாம் கவனிக்கும் போது எல்லா மனிதர்களும் இதில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம், ஒரு ஆதாரமான ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது நாம் யாரையாவது நியாயம் தீர்க்க வேண்டும் என்றால் அவர்கள் மேல் நமக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மேல் நமக்கு எந்தவித அதிகாரம் இல்லாத போது, அவர்களுடைய அதிகாரத்திற்கு நாம் கட்டுப்பட்டவர்களாய் இருக்கும் போது நாம் எப்படி அவர்களை குற்றவாளி என்று நியாயம் தீர்ப்பது? ஒருவேளை நமக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கலாம். அதாவது ஒரு அலுவலகத்தில் ஒரு பெரிய பதவியில் இருப்பவர்கள் தங்கள் கீழ் வேலை செய்கிறவர்களை அவர்கள் செய்வது சரியா தவறா என்று ஆராய்ந்து பேசலாம், அவர்களுக்கு சொல்லலாம், அதை கவனிக்கலாம், நியாயம் தீர்க்கலாம். அதே போல ஒரு குடும்பம் என்று வைத்துக் கொண்டால் ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளை அது போல கவனிக்கலாம், அவர்களை வந்து வழி நடத்தலாம், அதிகாரம் செலுத்த அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அதே போல மனைவியின் மேல் கணவருக்கு அதிகாரம் உண்டு. அதே போல ஒவ்வொரு கணவருக்கும் கர்த்தர் அதிகாரியா இருக்கிறார், கர்த்தர் அவர்களை கவனிப்பார். இப்படி இருக்க இந்த முறை மாறக்கூடாது. மனைவி கணவர் மேல் அதிகாரம் செலுத்துவதும் தவறு. அதே போல பிள்ளைகள் பெற்றோர்கள் மேல் அதிகாரம் செலுத்துவது, பிள்ளைகள் தாத்தா பாட்டி மேல் அதிகாரம் செலுத்துவது, மருமகள் மாமியார் மேல் அதிகாரம் செலுத்துவது, மாமனார் மேல் அதிகாரம் செலுத்துவது, பெற்ற மகன் தாய் தந்தையரை பெரியவர்களான பின்பும் அவர்களை அதிகாரம் செலுத்துவது, இதெல்லாம் முறைகேடானது. யாருடைய அதிகாரத்திற்கு கீழ் யார் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து அந்த அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்கிற வாழ்க்கைதான் சரியானதாக இருக்கும். கர்த்தருடைய பார்வையில் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும். அவரிடத்திலிருந்து நாம் அடி வாங்காமல், அதாவது நியாய தீர்ப்பை பெறாமல் இருக்க முடியும்.
இந்த இடத்தில் மோசே ஐயா தவறு செய்தார், அவர் தீர்க்கதரிசியா இருக்கிறார், அங்கிருக்கிற எல்லோருக்கும் பெரியவராய் இருக்கிறார், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருக்கிறார். அப்படி இருக்க அவர் தவறு செய்தால் கர்த்தர் கவனித்துக் கொள்வார். அதை மற்றவர்கள் கவனிக்க வேண்டியது என்ன? சகோதர சகோதரிகள், இதில் பார்த்தால் ஆரோன் ஐயாவும் மிரியாம் அம்மாவும் மோசே ஐயாவை விட ஓரிரு வருடங்கள் பெரியவர்கள், மூத்தவர்கள் தான். என்றாலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற முறையில் கர்த்தரே அவரை குற்றவாளி என்றாலும் அவர் தவறு செய்தாலும் கவனித்து கண்டித்து வழிநடத்த வேண்டியவர். அப்படி இருக்க இவர்கள் குற்றப்படுத்தி இருக்க கூடாது. இதுவே தவறாயிருக்கிறது. ஏன் இதை செய்தீர்கள் என்று கேட்கலாம். ஒருவேளை மோசேயா சொல்லி இருப்பார், கர்த்தர் என்னை செய்ய சொன்னார் என்று. அப்படி சகஜமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாமே தவிர, நீர் செய்தது தவறு, நாங்கள் பெரியவர்கள், நீர் அற்பமானவர் என்று யாரையும் எந்த ஊழியக்காரரையும் நாம் நினைக்க கூடாது. ஒரு காரியம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான காரியம் இது. நம்முடைய அதிகாரம் என்ன, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே அறிந்து வைத்திருப்பது மிக முக்கியமானது. நாம் இருக்கிறோம் என்றால் நம் அதிகாரத்திற்குட்பட்டவர்களின் மேல்தான் நாம் அதிகாரம் செலுத்த வேண்டும். நம் அதிகாரத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு நாம் அடங்கி நடக்க வேண்டும். நமக்கு மேலே அதிகாரம் செலுத்துபவர்கள் உண்டு, அவர்களுக்கு நாம் அடங்கி நடக்க வேண்டும். அவர்கள் தீமையே செய்தாலும் கூட ஒரு நலமான ஒரு தாழ்மையோடு அவர்களுக்கு எடுத்து சொல்ல முடிந்தால் சொல்லலாம், இல்லை என்றால் அமைதியாக பொறுத்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர கர்த்தர் பார்த்து கொள்வார். நமக்கு மேலே அதிகாரம் செலுத்துவதும் அவர்களை அப்படிப்பட்டவர்களை நியமிப்பதும் கர்த்தரே. கர்த்தரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நாம் பொறுமையோடு சகித்து இருப்பதே நலமாயிருக்கும். இப்படி அவர்கள் குற்றப்படுத்தி பேசியது நிமித்தம் கர்த்தர் ஆசரிப்பு கூடார வாசலுக்குள் வர சொல்லி அவர்களிடம் அமைதியாக அவர்களிடம் பேசுகிறார். நான் ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனோடு சொப்பனங்கள் மூலமாகவும் உவமைகளாகவும் நான் பேசுவேன். ஆனால் மோசேயோ என்னை முகமுகமாய் சந்திக்கிற ஒரு பரிசுத்தமான மனிதன் என்ற பொருள்படும்படி கர்த்தர் அவர்களுக்கு சொல்லுகிறார். அவர்கள் அப்படி கர்த்தர் பேசிய பின்பு கடைசியாக கர்த்தரின் கோபம் மூண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கவனிக்கும் போது இவர்கள் ஏதோ பதில் சொல்லி இருக்கிறார்கள். எப்படி இவர்கள் செய்யலாம் என்று கர்த்தரையே எதிர்த்து பேசி இருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அதனால்தான் முதலில் தாழ்மையாக கர்த்தர் அமைதியாக வந்து இவர்கள் இருவரிடம் பேசுகிறார். ஆனால் அவர் பேசி முடித்த பின்பு கர்த்தருடைய கோபம் மூண்டது ஏதோ பேசி இருப்பார்கள். இவர்கள் கர்த்தர் கொடுத்த நியாயத்தை வைத்து கர்த்தரையே எதிர்ப்பது. ஒரு காரியம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொன்ன வார்த்தை அத்தனையும் நீதியே. கர்த்தர் இன்று இந்த காரியத்தை சொன்னால் அது நீதி. அதை மாற்றி நாளை சொன்னால் அதுதான் நீதி.
கர்த்தர் சொல்வதுதான் நீதி. நீதி என்பது கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான். அப்படி இருக்க அவருடைய நீதியை அவரை வைத்து அவரையே நாம் ஆளுகை செய்ய நினைக்க கூடாது. சாத்தான் சிலுவையில் அதை தான் செய்தான். கர்த்தருடைய நீதியை வைத்தே அவரை சிலுவையில் அறைந்தான். நாம் அந்த மாதிரி செய்யக்கூடாது. கர்த்தர் எதை சொன்னாலும் எப்பொழுது சொன்னாலும் தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை அதிகாரியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தாவே நீர் சொன்னால் அதை நான் செய்கிறேன் என்கிற ஒரு வார்த்தை மட்டும் நம்மிடம் இருந்தால் போதும். தாழ்மையோடு விசுவாசத்தோடு நாம் கர்த்தரிடத்தில் பயபக்தியோடு இருக்க வேண்டும். இப்படி இருக்க அந்த இடத்தில் இவர்கள் கோபமூட்டி பேசியதினால், இவர்கள் இருவரும் கர்த்தரை கோபம் மூட்டியதினால் கர்த்தர் கோபம் கொண்டார். அதனால் ஆஹ் அங்கு கர்த்தருடைய மேகம் விலகியது. கர்த்தர் போய்விட்டார், கர்த்தருடைய மேகமும் விலகிவிட்டது. சற்று நேரத்தில் பார்த்தால் மிரியாம் அம்மாவினுடைய சரீரம் முழுவதும் குஷ்டரோகம், லெப்பர்சி என்ற வியாதி அவர்களுக்குள் பரவ ஆரம்பித்தது. இதை கண்டதும் ஆரோன் ஐயா ஓடி போய் மோசே ஐயாவிடம் சொல்லுகிறார், ஐயோ இப்படி ஆகிறதே, மோசே காப்பாற்றுங்கள் என்று மோசே ஐயாவிடம் போய் மன்னிப்பு கேட்கிறார்கள். மோசே ஐயாவிடம் போய் விண்ணப்பம் வைக்கிறார்கள், காப்பாற்றுங்கள், மிரியாமை காப்பாற்றுங்கள், நம் சகோதரியை காப்பாற்றுங்கள், என் இப்படி ஆகிறதே, ஐயோ அவள் இப்படியே செத்து விழுந்து விட்டால் என்ன ஆவது, சரீரம் முழுவதும் அழுக தொடங்கி விட்டதே என்று துடித்து அவர் துடியாய் துடிக்கிறார் ஆரோன் ஐயா. அப்பொழுது மோசையா இதை கண்டவுடன் தன்னை பற்றி அவர்கள் பேசி இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக நின்று விண்ணப்பம் வைத்து, கர்த்தாவே இரங்கும் இரங்கும் என்று கர்த்தரிடம் நோக்கி மோசே ஐயா விண்ணப்பம் வைக்கிறார். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி ஏழு நாள் அப்படி இருப்பார், ஆஹ் அதன் பின்பு குணமாகும், அதன் பின்பு நீங்கள் பாளையத்திற்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் போகிறார். இப்படியாக மிரியாம் அம்மா ஏழு நாள் குஷ்டரோகியாக இருந்து அதன் பின்பு குணமானார்கள். அது வரைக்கும் இஸ்ரவேலர்கள் தங்கள் கூடாரங்களை எடுத்துக்கொண்டு போகாமல் அங்கேயே தங்கியிருந்தார்கள். மிரியாம் அம்மாவுக்காக அவர்கள் ஏழு நாள் காத்திருந்தார்கள். எல்லோருமாக அதன் பின்பு மேகத்தோடு ஆசரிப்பு கூடாரத்தோடு வனாந்திர பயணத்தை தொடர்ந்தார்கள். அதாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான காரியம், கர்த்தருடைய திருவாய் மலர்ந்து அவர் விருப்பத்தின்படி அவர் சொல்லுகிற எந்த விஷயமும் அது நீதி. கர்த்தர் சொன்னால் அதை அப்படியே கேட்க வேண்டும். நாம் எந்த சாக்கு போக்கும் யோசனையும் செய்யக்கூடாது. இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, இதில் வேத வசனத்தில் இருக்கிறதா என்று நாம் கர்த்தருடைய குரல் தான் என்பதை நாம் கவனித்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய குரல் தான் என்று தெரிந்த பின்பு அந்த வார்த்தையை நாம் இப்படி கர்த்தர் சொல்லுவாரா, அப்படி செய்வாரா என்று ஆராய்ந்து கொண்டிருக்க கூடாது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், கர்த்தருடைய ஊழியர்களை எந்த சூழ்நிலையிலேயும் அவர்களை நாம் குற்றப்படுத்தக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ஏன் அவர்களை நாம் கவனிக்கவும் தேவையில்லை. அவர்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் சரியாக இருக்கிறதா, அதை மட்டும் கவனித்து அதை நாம் பின்பற்றினால் போதுமானது. அவர்கள் தவறு செய்தால் அதன் பலனை அவர்களே அனுபவிப்பார்கள். ஒரு கர்த்தருடைய உண்மையான ஊழியக்காரர்கள் உண்மையாய் ஊழியம் செய்தால் அதன் பலன் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்காமல் தங்கள் சுய இச்சையின்படி அவர்கள் நடந்தால் அதற்குரிய தண்டனையையும் அவர்கள் பெறுவார்கள். கர்த்தர் நீதியுள்ளவர், யாரையும் நியாயந்தீர்க்க அவருக்கு வல்லமையுண்டு. அவர் நீதியாய் அப்படித்தான் செய்வார். அப்படி இருக்கும்போது நாம் கவலைப்பட தேவையில்லை. ஒரு எந்த ஒரு ஊழியக்காரரையும் இவர் நல்லவரா கெட்டவரா என்று ஆராய தேவையே இல்லை. முதலில் அப்படியே நாம் முதலில் தெரிந்து கொண்டாலும் மிக ஆழமாக அவர்களை ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவு இவர்கள் நல்ல ஊழியர்கள் தான் என்று தெரிந்து கொண்டாலே போதும். அப்படி அவர்களிடத்தில் குற்றம் குறைகள் இருக்குமானால் அது அதை கவனிப்பதற்கு நமக்கு வேலை இல்லை, அது நமக்கு கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு மனிதரும் நாம் என்ன தவறு செய்கிறோம், நாம் எந்த காரியத்தில் சரியாய் நடக்கிறோம் என்று நம்மை கவனித்து நடந்தால்தான் நாம் பரிசுத்தம் அடைந்து மறுரூபமாகி கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நாம் எப்பொழுதும் அடுத்தவர்களை நோக்கி கொண்டிராமல் வேத புத்தகத்தின் மேல் கண்ணை வைத்து கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றறிந்து அதன்படி நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை சரிபார்த்து கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு காரியத்தை செய்தோமா என்று நம்மை நாமே தினமும் அலசி ஆராயும் போது மறுநாள் அந்த தவறுகளை செய்யாமல் நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும். பாவத்துக்கு விலக முடியும். கர்த்தருடைய கண்களிலும் கிருபையை பெற முடியும். அதனால் நம்மை குறித்தே நாம் கவனிக்கிறவர்களாய் இருந்து கொண்டு மற்றவர்களை கவனிக்கிறவர்களாய் இருந்து கெட்டு போகாமல் வாழ்வோம். கர்த்தர் இந்த ஞானத்தை நமக்கு தந்தருள்வாராக. அவருடைய கிருபை நமக்கு இருக்கிறது. கர்த்தர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் நீதி உள்ளவர். நிச்சயம் நீதியாய் நம்மை அரசாள வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.